சின்ன பின்னமாக சிதைக்கப்பட்ட ஒரு குடும்பம்.
ஜாதிய வன்மங்களும் இது மாதிரி ஆணவ கொலைகளும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
அதை தடுத்துட்டா எப்படி இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் அரசியல் செய்ய முடியும்? செருப்பு எடுத்து அவன் அவன் இந்த லைனில் அடிச்சுக்கணும். சொந்த மகனையே கவனிக்க கண்காணிப்பதற்கு துப்பில்லை என்றால் இவர்கள் எப்படி மக்களை கண்காணித்திருப்பார்கள்? ஒரு காவல் நிலையத்தில் ஒட்டுமொத்தமாகவே ஒரு ஜாதிக்காரன் எப்படி வேலை செஞ்சால் விளங்கும்? முந்நூற்றி ஆறு ஆணவ படுகொலைகள் நெல்லை மாவட்டத்தில் மட்டும் நடந்திருக்கு. கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவனுக்கு என்ன மரியாதை தமிழ்நாட்டுக்குள்ள? நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் இப்படி தான் இருப்போம். பரச்சாதியாக இருந்தாலும் நீ லவ் பண்ணுவ, கல்யாணம் பண்ணணும்னு வரும்போது கண்டந்துண்டமாக வெட்டுவீங்களா?
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட இருக்க நபர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நாள்தோறும் கொலை நடக்கிற இடத்தில் எப்படி நல்லா இருக்க முடியும்?
கண்டிப்பாக எவ்வளோ ஒரு முற்போக்கான சிந்தனையாளர்கள் நிறைய அந்த நாட்டில் இருந்தாலும் ஜாதிய வன்மங்களும் இது மாதிரி ஆணவ கொலைகளும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளும் பேசிக்கிட்டே தான் இருக்கோம். அதுக்கு ஒரு தீர்வுங்கிற ஒரு விஷயத்துக்கு நோக்கி நம்ம போகலை. இந்த ஆணவ கொலைக்கு எதிரான ஒரு கடுமையான சட்டங்கள் அப்படிங்கிறதும் நம்ம நாட்டில் இல்லை. அதுக்கு நம்ம என்ன செய்கிறதும் ஒன்றும் புரியலை. சரி, இப்போ அந்த ஆணவ கொலை, அதாவது கவினோட அந்த கொலை, இது இப்போ கரண்ட்டில் இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று வெளில வந்துருச்சு. அது கவினோட காதலி அப்படிங்கிற முறையில் அந்த பொண்ணு சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. அவங்க முழுக்க முழுக்க பேசின அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் கேட்டிங்களா? கேட்டிங்களா? அதோட நோக்கம் புரிஞ்சதா உங்களுக்கு? அவங்க அந்த கொடுத்த அந்த வீடியோவோட நோக்கம் புரிஞ்சதா? சொல்லுங்கள், என்ன சிரிக்கிறீங்க?
சின்ன பின்னமாக சிதைக்கப்பட்ட ஒரு குடும்பம். சகோதரி சுபாஷினி ஆயிரம் மடங்கு நெருக்கடிகளுக்குள் ஒரு ஆறு நிமிட காணொளி. காதலை ஒப்புக்கொண்டார்,
ஆமாம், உண்மையாக நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சோங்கிறதுல ஒத்துக்கிட்டாங்க.
கூடவே காமத்தையும் ஒப்புக்கொண்டார். எங்கள் இருவருக்குள்ளும் இருக்கிற விடயங்களை வெளியில் யாரும் தவறாக பேச வேண்டாம், அது என்னோடவே முடியட்டும் என்று சொல்லுகிற அளவிற்கு உள்ளத்தில் உள்ளார்ந்த விஷயங்களோடு உயிருக்கு உயிராக இருவரும் ஒன்றாகவே வாழ்ந்தார்கள். மோதிரம் மாற்றிருக்காங்க. வண்டலூர் உயிரியல் பூங்காவில் இருவருமே உயிராடி இருக்கிறார்கள். வங்க கடலோரம் தன் வாழ்வையை இன்பத் தண்ணீரில் இனிமையாக கொண்டாடினார்கள். ஆரம்பத்தில் ஒரு செய்தி வெளியில் வந்துச்சு தெரியுமா?
என்ன செய்தி?
சாதியவாதிகளால் ஒருதலை காதல்,
ஆமாம், ஒருதலை காதல். அந்த பெண்ணை வந்து தொடர்பு இருக்குது, இந்த பெண்ணை வந்து நான் காதலிக்கலன்னு சொன்ன மாதிரியான சில விஷயங்களை வந்து பரப்பிட்டு இருந்தாங்க.
பல பெண்களோடு இவனுக்கு தொடர்பு உண்டு.
இப்போ அவங்களாம் எங்கே போவாங்க, எங்கே கொண்டு மூஞ்சி வச்சுப்பாங்க?
இப்போ அதே இப்போ
அவங்களே சொன்னாங்களே, எங்களுக்குள்ளே இருக்கிற உறவு எங்களுக்கு தான் தெரியும், உண்மையாக நாங்கள் காதலிச்சோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த பொண்ணே சொல்லியிருக்கு.
செருப்பால் அடிச்சுக்கோங்களா? செருப்பு எடுத்து அடிச்சுக்கணும். செருப்பு எடுத்து அவன் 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 இந்த லைனில் அடிச்சுக்கணும். நாய்ப்பியை மிதித்த செருப்பு எடுத்து அடிங்க. வெக்கமில்லை உங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் வாழ்வதற்கு. முதல்ல தமிழ்நாடு அரசிற்கு மெத்தப்பணியோடு ஒரு தமிழ் தேசியவாதியாக சொல்லுகிறேன், சாதிய சங்கங்களை தடை செய்யப்பட வேண்டும். சாதிய சங்கங்களுடைய தலைவர்கள் என்று கம்பீரமாக மீசை வச்சுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு முடியை வளர்த்துக்கிட்டு ஏதோ நானூறு ரவுடி தாங்கிறது மாதிரி தமிழ்நாட்டில் உலாவி வந்து கொண்டிருப்பவர்களை உடனடியாக கைது செய்து சிறைப்படுத்துங்க. தமிழ் தேசிய ஆதரவாளர்கள், தமிழ் தேசியவாதிகள் என்று தமிழ்நாட்டில் இருந்தால் கண்காணிப்பதற்கென்று சிபிசிஐடியை போடுறீங்க. கழிவறைக்கு சென்றால் கூட கண்காணிக்கிறீங்க. ஏன் இதை கண்காணிப்பதற்கு உங்களால் ஒரு பிரிவை ஏற்படுத்த முடியவில்லை?
அதுதான் என்னோட ஆரம்பத்தில் நான் கேட்ட ஒரு ஆரம்பத்தில் நான் கேட்ட விஷயமே அதுதான்.
உங்களுக்கு என்ன தேவை? ஓட்டு.
இந்த மாதிரியான ஒரு ஆணவ கொலைகள் எல்லாம் தடுக்கிற மாதிரியான கடுமையான சட்டங்கள் ஏன் ஏற்றப்படலை அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி.
உங்களுக்கு தேவை ஓட்டு. அதை தடுத்துட்டா எப்படி இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் அரசியல் செய்ய முடியும்? அது வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஆங்காங்கே சாதிய பிரச்சனைகள் உருவாக்கப்பட வேண்டும். காவல் நிலையம் எதுக்கு இருக்குது? சிறைச்சாலை எதுக்கு இருக்குது? சாதிய கலவரம் வந்தால் தானே காவல் நிலையத்துக்கு வேலை, காவலர்களுக்கு வேலை, கையூட்டு வாங்கலாம், எங்கே வேணாலும் கட்டிங் போடலாம், எப்படி வேணாலும் வாழலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்றைக்கு கேடுகட்ட ஒரு துறையாக காவல்துறை நூற்றுக்கு எழுபத்தி ஒம்பது சதவீதம் அந்த ஈரல் வெந்து விட்டது.
எழுபத்தொம்பது சதவீதம் மட்டும்தானா
ஆமாம், இருபத்தோரு சதவீதம் நல்லவர்கள் இருக்கிறார்கள்.
இருக்கிறாங்க? இருபத்தோரு சதவீதம் இருக்காங்களா?
புனிதம், ஆமாம், புனிதமானவர்கள். அவங்க யார் தெரியுமா? கடைநிலை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், வேறு வழி இல்லாமல் கட்டுப்பட்டு தன் காவல் பணியை நிறைவேற்றக்கூடியவர்கள். உயர்மட்டத்தில் இருக்கிற நூற்றுக்கு அதுவும் தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து அயோக்கியர்கள் தான் இருக்கான். அப்படித்தான் இப்போ என்ன இப்போ வந்திருக்கு. சுர்சித்திற்கு விதவிதமான அருவாள்கள் எங்கிருந்து வாங்கப்பட்டது? யார் வாங்கி கொடுத்தார்கள்? எங்கே பதுக்கி வைத்திருந்தான்? இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற சக்திகள் யார்? நான் என்ன கேட்குறேன்னா, ரெண்டு பேருமே சப் இன்ஸ்பெக்டர் தானே, உதவி காய்வு காவல் ஆய்வாளர்கள். யார்? அவங்க ஆத்தாப்பேன் கிருஷ்ணகுமாரியும் சரவணகுமாரும்.
ஆமாம்.
இப்போ இந்த ரெண்டு பேரும் தன் மகனை எப்படி போதிச்சிருக்கிறாங்கன்னா, ஒருவேளை அருவா கொடுத்தே ஊட்டியிருக்கிறாங்களா? வாய்க்கில் அருவா வச்சே விளாண்டுருக்காங்களா? நான் கேட்குறேன், இதை காவல்துறையில் பணி செய்யக்கூடிய பெற்றோர்கள் கவனிக்க துப்பு இல்லையா? சொந்த மகனையே கவனிக்க கண்காணிப்பதற்கு துப்பில்லை என்றால் இவர்கள் எப்படி மக்களை கண்காணித்திருப்பார்கள்?
இல்லை, இப்போ அந்த பெண் பேசின ஒரு பேசின ஒரு விடயத்தை நீங்கள் முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
இல்லை இல்லை, அதான் அதான் நான் சொல்லி வரேன்.
அதை அவங்க யாரை காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்கன்னு தெரியல.
இல்லை, நான் பின்னாடி ஒரு பெரிய படை இருக்கிறது, மிகப்பெரிய படை இருக்கிறது. சாதாரணமாக நம்ம எடுத்துக்கொண்டு கடந்து போக முடியாது. ஏன்னா நீங்கள் தென் மாவட்டங்களில், குறிப்பாக இந்த நெல்லை மாவட்டத்தில் மட்டும் நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினாலு வரை அதிமுகவினுடைய ஐந்தாண்டு கால ஆட்சியில் முந்நூற்றி ஆறு ஆணவ படுகொலைகள் நெல்லை மாவட்டத்தில் மட்டும் நடந்திருக்கு.
முந்நூற்றி ஆறு படுகொலைகள் மட்டும் இல்லை, ஆணவ படுகொலைகள். ஆனால் வெளிச்சத்துக்கே வரல. நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். மதுரையில் கொலைகள் பட்டியல் இந்த நாலு ஆண்டு காலத்தில் திமுக ஆட்சியில் மதுரையில் நூற்றி பதினஞ்சு, மதுரையில் மட்டும், தேனியில் தொண்ணூற்றி எட்டு, திருநெல்வேலியில் தொண்ணூறு, புதுக்கோட்டையில் எண்பத்தி எட்டு, விருதுநகரில் அறுபத்தி எட்டு, தென்காசி, தஞ்சை, சிவகங்கை தலா ஐம்பத்தி அஞ்சு.
மதுரையில் மட்டும்.
எப்படி இருக்குது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்? நான் பேசினா திமுக காரங்களுக்கு கோபம் வருது, அந்த நண்பர்களுக்கு, திமுகவுடைய அந்த போராளிகளுக்கெல்லாம் கோபம் வருது நான் பேசினா.
ஆமாம், நீங்கள் விடியல் ஆட்சியை போய் நீங்கள் வந்து எதிர்த்து பேசுனீங்கன்னா அப்புறம் கோபம் வரும்ல உங்களுக்கு?
பாருங்கள், திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் நான் சொல்கிறேன், இந்த நான்கு ஆண்டுகளில் இரநூத்தி பதினோரு கொலைகள் நடைபெற்றிருக்கிறது. முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அறுபது பேர் சிறுவர்கள். மாவட்டம் முழுவதும் சொல்கிறேன், ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாவட்டம் முழுவதும் இந்த நாலு ஆண்டுகளில் முன்னூற்றி ஒரு கொலைகள் நடைபெற்றிருக்கிறது. இதில் பதினோரு பேர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக காவல்துறை சொல்லுகிறது. ஆயிரத்தி முன்னூற்றி ஆறு பேர் கொடும் குற்றவாளிகள் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு பேர் சரித்திர பதிவேடு குற்றவாளி. நான் சொல்றது நெல்லைக்குள்ள. நூற்றி மூன்று பேருக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நான் வர்றேன், நெல்லை மாவட்டம் முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பத்தி ரெண்டு படுகொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாற்பத்தி நாலு படுகொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாற்பத்தி நாலு படுகொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முப்பத்தி அஞ்சு பது படுகொலைகள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினேழு கொடை படுகொலைகள். இன்னும் மாதம் மிச்சம் இருக்குது. இது மாவட்ட கணக்கு. மாநகர கணக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒன்பது கொலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினெட்டு கொலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினேழு கொலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினேழு கொலை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினோரு கொலை. இன்னும் மீத மாதம் மிச்சம் இருக்குது. நான் சொல்கிறது போன வார புள்ளி விவரப்படி.
இது இவ்வளோ ஒரு கொடுமைகள், இவ்வளோ ஒரு விஷயங்கள் அந்த மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்கு.
நான் என்ன கேட்குறேன்னா,
இது ஏன் வந்து வெளி உலகத்துக்கு பெருசாக தெரியாத அளவுக்கு மறைக்கப்பட்டிருக்குன்னு கேட்குறேன்.
காவல்துறை தான் ஒரு காவல் நிலையத்தில் ஒட்டுமொத்தமாகவே ஒரு ஜாதிக்காரன் எப்படி வேலை செஞ்சால் விளங்கும்? பெரியபாளையம் காவல் நிலையத்தில் போய் பாருங்கள், எல்லாருமே வந்து ஒரே ஜாதிக்காரன். நிறைய காவல் நிலையங்களில் எந்த பகுதியில் ஜாதிய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் ஜாதிய பின்னணியை கொண்ட காவலர்கள் தான் நியமிக்கப்படுகிறார்கள். இப்போ இந்த வழக்கில் வந்து ஒருத்தன் புதுசாக வந்திருக்கான் தெரியுமா? ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி.
கவின் வழக்கில் கவின் வழக்கில்
ஆ ஆமாம், கட்ட பஞ்சாயத்து பொண்ணவன்.
காசி பாண்டின்னு ஒருத்தன் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஜெகன் என்பவருடைய படுகொலையில் கட்ட பஞ்சாயத்து பண்ணவன்.
ஏற்கனவே வந்து கவினை கூப்பிட்டு காலு கையெல்லாம் உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினது மிரட்டினது அவர் தானே?
அவனே தான் அவனே தான். என்ன அவருங்கிறீங்க? அவனுக்கு என்ன மரியாதை?
ம்.
கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவனுக்கு என்ன மரியாதை தமிழ்நாட்டுக்குள்ள? அதுங்க பொறுப்பில் இருக்கணும் அவனுக்கு. மீசையை முறுக்கிக்கிட்டா பெரிய வெண்ணெய்களா நீங்கள்லாம்? இப்போ நான் சொல்கிறேன், இந்த இந்த இறந்து போன கவின் இருக்கிறான்ல, நேற்று அந்த பொண்ணு பேட்டி கொடுத்துச்சு, கவனிச்சிங்களா? நான் இருபத்தி ஏழாம் தேதியே வர சொன்னேன், இருபத்தாறாம் தேதியே அவன் வந்துட்டான். எப்படி வந்தான்? அவங்க அம்மாவளி தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, தலையில் ஏதோ பிரச்சனை, அதை காட்டுறதுக்கு நீ ஏன் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னது யார்?
இந்த பொண்ணு.
அப்போ கொலையாளியை வர கொலையாளியை இப்போ இவனை வர சொன்னது மாதிரி தம்பியை வர சொல்லியிருந்தா என்ன? ஏன் அதை மூடி மறைக்கிறாங்க? சரி, இந்த பையன் இறந்து போயிட்டான், ஒரு சொட்டு கண்ணீர் அந்த பேட்டியில் நீங்கள் பார்த்ததுண்டா?
அதுதான் என்னோட மிகப்பெரிய கேள்வி.
ம்
ஆக்சுவலாக வந்து பிரல் பண்ணியிருந்தாங்க, முகம் தெரியாத அளவுக்கு. அது கண்ணீர் வந்ததுதான் வரலைன்னா அந்த குரலில் வந்து நடுக்கம் இல்லை,
இல்லை, லைவ் லைவ் வீடியோவே பாருங்கள். லைவ் வீடியோவிலேயே ஒரு காதல், நான் என்ன சொல்கிறேன்னா, அப்போ பணக்கார பையன்னா அவன் பரச்சாதியாக இருந்தாலும் நீ லவ் பண்ணுவ, கல்யாணம் பண்ணணும்னு வரும்போது கண்டந்துண்டமாக வெட்டுவீங்களா?
நடுக்கம் இல்லை. ம்.
இது என்ன அணுகுமுறை?
இல்லை, அந்த பொண்ணு சொல்கிறதுல இன்னொரு விஷயம் இருக்குது. எனக்கு வந்து ஆறு மாதம் டைம் கொடுன்னு சொல்லிட்டு அவன் தான் கவின் தான் கேட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுது அந்த பொண்ணு.
ஆ ஆமாம், ரெண்டு பேரும் தானே கலந்து பேசியிருக்கிறீங்க.
ம். சொல்லாம
அவன் சொல்கிறத விட நீ ஒத்துக்கிட்டியல்ல. அவன் ஆறு மாதம் டைம் கேட்டான், நீ ஒத்துக்கிட்டியல்ல. எதுக்கு ஒத்துக்குனா? அவன் சொன்னதை மட்டும் நீங்கள் பேசுகிறீங்க, நான் ஒத்துக்கொண்டேன் அப்படிங்கிறத ஏன் சொல்லலை? ஒன்று, எங்கள் அப்பாவுக்கும்
இல்லை, அதை நான் ஏற்றுக்கிட்டதுனால தான் வந்து எங்கள் அப்பா கிட்ட நான் க லவ்லாம் பண்ணலைன்னு சொல்லி நான் கேட்டேன். என் தம்பி சொன்னபோது கூட, எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லும் போது கூட, எங்கள் அப்பா என்னை விசாரிக்கும் போது கூட நான் அதை தான் சொன்னேன், நான் லவ்லாம் யாரையும் பண்ணலப்பான்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு.
இதெல்லாம் நாடகம், இதெல்லாம் நாடகம், பெரிய நாடகமே இதுதான். என்னென்னா, ரெண்டு பேர் குடும்பத்துக்குமே இந்த காதல் ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. நான் அவங்க அப்பாவை பற்றி பேசவா? சரவணகுமாரும் ஒன்று, அந்த காவல் நிலையத்துக்குள்ளே வேறு எந்த ஜாதிக்காரன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாலும் அடித்து விரட்டுறது. ஆளை பார்த்தீங்களா, ஊர் பண்ணி மாதிரி பெருத்து போயிருப்பான் அவன், முழு முழுன்னு. அப்படியே நெத்தியில் பார்த்தீங்கன்னா பொட்டு வச்சுருப்பான். என்ன பொட்டு தெரியுமில்ல? சந்தனம் நடுவில் சிவப்பு பொட்டு வச்சுருப்பான். அது எதை குறிக்குது? போலீஸ்காரனுக்கு எதுக்கு பொட்டு? நான் கேட்குறேன். கட்டிங்கில் சம்பளம், புட்டிங்கில் சம்பளம், கவர்மெண்ட்டு சம்பளம், கையூட்டில் சம்பளம், எல்லாத்துலேயும் சம்பளம் வாங்குற.
சம்பளம் கிடையாது, சம் சம்பளம் மட்டும் ஒன்று தான், மற்றெல்லாம் கிம்பளம்.
ம் கிம்பளமா? ஒன்று தான். இல்லை, இப்போல்லாம் சம்பளம் ஆக்கிட்டாங்க, அதை எல்லாமே சம்பளம் ஆக்கிட்டாங்க.
அதே சம்பளம் ஆக்கிட்டாங்க.
போலீஸில் எழுதப்படாத விதி என்னென்னா, கட்டிங் புட்டிங் எல்லாத்துலேயும் சம்பளம்.
மாமிச கடையில் மாட்டுக்கறி கடையில் போய் கையேந்திரான் பிச்சைக்காரத்தனமாக போலீஸு. உங்களுக்கு வீடியோ வேணால் எடுத்துகிட்டு வாங்க, நான் ஆதாரம் காட்டுறேன். மாட்டுக்கறி கடையில். நான் அதை கேவலமாக சொல்லலை. எங்கே வாங்கணுங்கிற ஒரு விஷய வித விஷயம் இருக்குல்ல.
வாங்குறதே தப்பு, அதானே எங்கே வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது.
ஆ இதை கேளுங்க. பூக்கடையில் வாங்கினா மணக்கும், கறிக்கடையில் வாங்கினா
கவுச்சி அடிக்க தான் செய்யும்.
இதான். இந்த கவுச்சிகளுக்கு அப்படி தான் நம்ம போய் சொல்லணும். அதுக்காகத்தான் நான் வந்தேன். புரியுதுங்களா? இப்போ இந்த சரவணகுமார் இந்த கொலையில் மகனை ஊட்டி வளர்த்துருக்காரு. பல பரிசு பொருள் வாங்குறானா? என்ன அருவா சுத்தியா, வீச்சருவாலை வீசியா? ஆ எதுக்கு தெரியுமா அதை காட்டுறாங்க?
இல்லை எனக்கு இன்னொரு இல்லை ரெண்டு பேரும்
கவின் வந்து கோல்டு மெடலிஸ்ட் படிப்பில் அப்படிங்கிறதுக்காக இவனும் சாதாரணமானவன் இல்லை, இவனும் விளையாட்டுத்துறையில் மிக உயர்ந்தவன், பாருங்க பரிசு பொருள்லாம் அப்படின்னு காட்டுறதுக்கு. என் வீட்டில் வந்து பாருங்க, என் மகன் இப்போ எட்டு வயசு பையன் நிறைய கடையை வாங்கி வச்சுருக்கிறான் படிப்புலையும் விளையாட்டுலையும். அப்போ அதை எப்படி எடுத்துக்குவீங்க? அந்த இந்த சாதிய சக்திகள் இருக்கிறானுங்கள்ல, இந்த சாதிய சக்திகள் வந்து எதை பேச வர்றான்னா, நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் இப்படி தான் இருப்போம். இப்போ கிளம்பிட்டான் ஒரு நாலஞ்சு பேர் சாதிக்காரன் கிளம்பிட்டான் தெரியுமா? எல்லாம் தாடியும் குடுமியும் வச்சுருக்கிறவங்களாம் கிளம்பிட்டான். கிளம்பி என்ன பேசுகிறான்? அந்த பையனுக்கு நீங்கள் வந்து சுர்சித்துக்கு தண்டனை கொடுக்குறத நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் அவங்க அப்பா அம்மாவை நீங்கள் கைது பண்ணுறதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். எதுக்குடா?
இல்லை அந்த பெண்ணை அந்த பொண்ணு கூட அதோட வீடியோவில் தானே சொல்லியிருக்கு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு.
அதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன சொன்னாங்களோ அதை இப்போ அந்த பொண்ணு சொல்லுது. இப்போ இவங்க என்ன செய்யணும்னு நினச்சாங்களோ அந்த பொண்ணு அதை செய்யுது. இத்தனை நாளாக இல்லாமல் நேற்று காலையிலேருந்து அந்த பொண்ணு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. எதுக்கு? தம்பி கவின் செத்து இன்னைக்கு நான் அஞ்சு நாள், நேற்று நாலாவது நாள். நேரம் என்ன பண்ணியிருக்கேன் அந்த பொண்ணு நல்ல பொம்பளையாக இருந்தால், நல்ல பொண்ணாக இருந்தால், நான் உண்மையாக நேசித்தேன், உறவாக இருந்தேன், ஓர் உயிர் ஈருடலாகத்தான் நாங்கள் வாழ்ந்தோம்னு நீ முடிவெடுத்திருந்தால் நேரம் தற்கொலை பண்ணியிருக்கணும். அதான் உண்மையான காதலுக்கு அடையாளம். நீ வந்து முகத்தை காட்டிக்கிட்டு இன்றைக்கி வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் தொடர்பு இல்லைன்னு சொன்னால் அப்போ என்ன அர்த்தம்? நீ உங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்றுறான்னு அர்த்தம்.
இல்லை
உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா, சங்கர் படுகொலை செய்யப்பட்டான், கௌசல்யா வெட்டுப்பட்டாள். ஆனால் காதலுக்காக இன்று வரை, தம்பி சங்கருக்காக இன்று வரை திருமணம் நடந்தாலும் சங்கரை இன்றும் விடவில்லை. தகப்பனாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் குற்றவாளிகள் என்று இந்த உலகத்திற்கு பறைசாற்றிய உன்னத ஒரு போராளி தங்கை கௌசல்யா.
கௌசல்யா
ஏன் அந்த தைரியம் உனக்கு வரல?
அப்போ காதலிக்கும் போது இனிச்சதா? கடற்கரையில் நீந்தும் போது இனிச்சதா? இப்போ இது ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு, இது ஒரு பேட்டியை கொடுத்துட்டு இந்த பொண்ணு கம்முன்னு இருக்கு. நேற்று காலையில் நீங்கள் அதெல்லாம் அப்புறம் பேசணும். நேற்று காலையிலிருந்து இப்போ அந்த ஊரில் அல்லோகலப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் கவினின் உடலை வாங்குவதற்கு பெற்றோர்கள் அரசு பொது மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள்.